மும்பையில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் பள்ளி மற்றும் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவை கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தொடங்கி வைத்தார். முன்னதாக பள்ளி தாளாளர் காசிலிங்கம் நாடார் விஜய் வசந்த் எம்பியை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தலைமை ஆசிரியர் செல்வம், மைக்கேல் ஜார்ஜ், பொன்ராஜ் நாடார், லிங்கதுரை நாடார் உள்ளிட்டோர் அவருக்கு சால்வை அணிவித்தனர். பொங்கல் விழாவில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் விஜய் வசந்த் எம்பி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார்.
எல்லாருக்கும் முதல்ல ஒரு மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள். முதலில் இந்த காமராஜ் மெமோரியல் இங்கிலீஷ் பிரைமரி ஸ்கூலில் வந்து மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஏற்கனவே நம்ம அண்ணன் பேச்சாளர் சொன்னது போல் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வந்து நம்மளுடைய அங்கீகாரத்தையும் சரி, நம்மளுடைய ஆதிக்கத்தையும் நம்ம காட்டிக்கொண்டு, நம்மளுடைய பாரம்பரியமும் சரி, நம்மளுடைய பெருமையும் மறையாமலும் மறக்காமலும் நம்ம இதை தொடர்ந்து இதை செய்து கொண்டு வந்து உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். கா காமராஜ் மெமோரியல் ஸ்கூலில் வந்து கொண்டாடுவதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பொங்கல் திருநாள் நம்மளுடைய தமிழர் திருநாள். நம்ம தமிழின் பெருமையும் நம்மளுடைய ஊரின் பெருமையும் நம்மளுடைய தலைவர்களின் பெருமையும் நம்ம வந்து என்றும் போற்றி வணங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த பொங்கல் நாள் அமையும். இன்று போல் என்றும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் இருக்க வேண்டும். பொங்கல் அப்படின்னாலே வந்து நம்ம இப்போல்லாம் வந்து பொங்கல்னாலே வந்து ஒரு ஹாலிடே மாதிரி ஆயிடுச்சு, லாங் வீக்கெண்டு, ஒரு மூணு நாள் லீவு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஏன் இந்த பொங்கலை நம்ம கொண்டாடுறோம்னு கூட நிறைய பேருக்கு தெரியாமல் போயிருச்சு. அது நம்ம வந்து நம்மளுடைய டீச்சர்ஸ் சரி, டீச்சர்ஸோட கடமையாக நான் சொல்கிறேன் நான், அதே மாதிரி பெற்றோர்களோட கடமையாக சொல்கிறோம். நம்மளுடைய தமிழர் பண்பாட்டையும் சரி, தமிழருடைய பெருமையும் சரி, நம்ம தலைவர்களை பற்றியும் சரி, நம்மளோட கலாச்சாரத்தை பற்றியும் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொன்னால் தான் அடுத்த அடுத்த தலைமுறைகள் போகும். ஏன்னா இப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் வழியிலிருந்து ஆங்கில வழி வந்தாச்சு. இப்பவும் நிறைய பேர் தமிழ் மொழியை படிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து நம்ம என்றும் நம்மளுடைய தாய்மொழியை மறந்து விடாமல் இருக்கணும். அதற்கு நம்மளுடைய தமிழுடைய பெருமையும், அதாவது வந்து முதல் மொழியான உலகில் முதல் மொழியான தமிழ் மொழியை ஓட பெருமையை வந்து தமிழர்களே உணராட்டி வேற யாரும் உணர்வாங்க. அதனால நம்ம நம்மளோட மொழியோட பெருமையை வந்து நம்ம கண்டிப்பாக காப்பாற்றுவோம். அது மட்டும் இல்லை, என்றும் நம்ம நெஞ்சம் நிறைந்திருக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய புகழையும் சரி, அவருடைய தமிழ்நாட்டுக்கு செய்த அவர் சேவையும் சரி, இது எல்லாமே வந்து நம்ம என்றும் மறந்து விடாமல் இருக்கணும். ஏன்னா இப்போ வரலாறை இப்போ பசங்க எல்லாம் வந்து மொபைல் ஃபோன் ஸ்கூலில் இருக்கிறதுனால வந்து அடுத்தடுத்து, அதாவது நம்ம ஊர் தலைவரை பற்றி வெளிநாட்டு தலைவர்கள் வேற மொழி இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர் தலைவர்களை பற்றி நம்ம மொழியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம மாற்றக்கூடிய தருணம் பெற்றோர்களும் சரி ஆசிரியர் கையில தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்மளுடைய தமிழின் பெருமையை வந்து நம்ம உயர்த்தி காட்ட வேண்டும். எப்படி இந்த பொங்கல் திருநாள் வந்து நம்மளுடைய உழைப்புக்கும் நம்மளுடைய உழைப்பு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் சொல்ல முடியும். ஒரு கொண்டாட்டம் தான் வந்து உழவர்கள் சரி விவசாயிகளுக்காக ஒரு நன்றி தரும் திருநாளாக இந்த அமைந்த இந்த பொங்கல் எப்பொழுதுமே நம்மளோட உழைப்புக்கு நம்ம வெற்றிக்கு கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றும் நாம் வந்து மேலும் மேலும் வளர வேண்டும். நம்ம சமுதாயம் சரி நம்மளுடைய குழந்தைகளும் சரி மேலும் மேலும் வளர்ந்து பல இலக்குகளை அடைய வேண்டும். பல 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 பெரிய இடங்களில் வந்து அடைய வேண்டும் என்று எல்லாம் வந்து வேண்டுகிறேன். முதல்ல வந்து என்ன கூப்பிட்டு கா காசிலிங்க அண்ணாச்சி அவர்களுக்கும் நம்ம பொன்னாடர் அண்ணாச்சிக்கும் மைக்கேல் அண்ணாச்சிக்கும் சரி மற்றும் வந்திருக்கும் எல்லாருக்கும் இந்த பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் எல்லாருக்கும் வந்து இந்த இடத்துல வந்து என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். மீண்டும் மீண்டும் வருவேன், வந்து உங்களை கண்டிப்பாக சந்திப்பேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.